சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களை, அதாவது பார்த்தீர்கள் என்றால் தமிழ்நாட்டில் எந்த கட்சி ஆட்சி அமைக்கும், சத்தியம் டிவி கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியீடு, இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர்களாக இருந்துட்டு என்றால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி ஆட்சியை அமைக்கும், யாருக்கும் எத்தனை இடங்கள் கிடைக்கும் என்பது குறித்து சத்தியம் டிவி நிறுவனம் தமிழ்நாடு முழுவதும் மெகா கருத்து கணிப்பு நடத்தியது. இதில் பல்வேறு விதமான தகவல்கள் கிடைத்துள்ளன. இதனையடுத்து நாம் பார்க்கும் பொழுது சத்தியம் டிவி நடத்திய கருத்து கணிப்பில் அரசு ஊழியர்கள், அரசு ஆசிரியர்களின் வாக்குகள் யாருக்கு விழும் என்பது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. இதில் 20% பேர் திமுகவுக்கு ஆதரவு அளிப்பதாக கூறியுள்ளார்கள். அதிமுகவிற்கு 15% பேரும் வாக்களிப்பார்கள். தமிழக வெற்றி கழகத்திற்கு 4% பேரும், நாம் தமிழர் கட்சிக்கு 3% பேரும் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து நாம் பார்க்கும் பொழுது 58% பார்த்தீங்கன்னா அதிருப்தியில் இருப்பதாகவும் முடிவெடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. என்னவென்று பார்த்தால் இதில் 58% பேரின் வாக்கு யாருக்கு செல்கிறது என்பது தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாடு முதலமைச்சராக யார் வர வேண்டும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள் என்று எழுப்பப்பட்ட கேள்விக்கு மு.க. ஸ்டாலின் முதல்வராக வர வேண்டும் என்று 39% மக்கள் வாக்களித்துள்ளனர். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வேண்டும் என்று 36% பேர் வாக்களித்துள்ளனர். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று 13 பேர் சதவீதம் தெரிவிக்கப்பட்டுள்ளனர். நாம் தமிழர் கட்சி 7% பேரின் ஆதரவுகளை இருக்கின்றன. இதனையடுத்து நாம் பார்க்கும் பொழுது மற்றவர்களின் பெயர்களை 5% குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனையடுத்து நாம் பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டை 5 மண்டலங்களாக பிரித்து ஒவ்வொரு மண்டலத்திற்கும் எந்தெந்த கட்சி செல்வாக்கு இருக்கிறது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனையடுத்து நாம் பார்க்கும் பொழுது வடக்கு மண்டலத்தில் உள்ள 53 தொகுதிகளில் திமுகவுக்கு 26 தொகுதிகளும் அதிமுகவிற்கு 16 தொகுதிகளும் மீதி 11 தொகுதிகளும் இழுபற்றியாகத்தான் இருக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. இதனையடுத்து நாம் பார்க்கும் பொழுது ஒரு விஷயமாக போய்கொண்டிருக்கின்ற சூழ்நிலை இருந்தாலும் கூட தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தம் உள்ள 58 தொகுதிகளில் திமுகவிற்கு 22 தொகுதிகளும் அதிமுகவிற்கு 25 தொகுதிகளும் இழுபறியாக 11 தொகுதிகளும் செல்ல வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து சென்னை மண்டலத்தில் உள்ள 16 தொகுதிகளும் திமுகவிற்கு, 8 தொகுதிகளும் அதிமுகவிற்கு, 3 சட்டமன்ற தொகுதிகளும் 5 தொகுதிகளும் இழுபறியில் செல்லும் வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஏனென்று பார்க்கும் பொழுது மொத்தமாக திமுகவிற்கு கூட்டணிக்கு 105 இடங்களும் அதிமுக கூட்டணிக்கு 90 இடங்களும் இழுபறியாக 39 இடங்களும் செல்லும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கூட 39 தொகுதிகள் யார் பக்கம் செல்கிறதோ அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட நாம் தமிழர் கட்சி, வெற்றி கழகம் ஆகிய கட்சிகளுக்கு ஒரு தொகுதி கூட தரவிடவில்லை. அதே சமயம் ஆளுங்கட்சியின் வாக்குகளை தமிழக வெற்றி கழகம் பிரிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து நாம் பார்க்கும் பொழுது அடுத்தடுத்த காணொளியில் இன்னும் சுவாரஸ்யமாக வந்து கொண்டுதான் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கப் போகிறது என்று. அடுத்து வரக்கூடிய காணொலியில் இன்னும் சுவாரஸ்யம் கண்டுகளிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே. நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.